வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் தேர்தலுக்கான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது முன்னூற்று ஐம்பத்து மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஜூன் மாதத்தில் மின்சார கட்டண அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு பகுதிகளில் சுமார் இருபத்து மூன்று சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் கண்ணிவெடிகள் இன்னும் அகற்றப்படாமல் உள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். மன்னார் பிரதான வீதியில் பாரிய விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பயணி ஒருவரிடமிருந்து லஞ்சம் பெற்றுக்கொள்ள முயன்ற தொடருந்து பயணச்சீட்டு பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவிக்கும் சலுகைகளை குறைப்பதற்கான ஒரு பிரேரணையை விவாதிக்க நாடாளுமன்றம் முடிவு செய்துள்ளது. விசேட அதிரடிப்படையில் முன்னர் கடமையாற்றிய அதிகாரி ஒருவர் திருட்டுச் சம்பவம் ஒன்றின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். பரிசுத்த திருத்தந்தையின் தோற்றத்தில் ட்ரம்ப் இருக்கும் ஏ ஐ புகைப்படம் தற்போது இணையதளத்தில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. பாகிஸ்தானின் ஏவுகணை சோதனையானது இந்தியாவுடனான பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தொடர்வென விரிவான செய்திகள். இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் தேர்தலுக்கான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
வாக்கெடுப்புக்கு நாற்பத்து எட்டு மணி நேரத்திற்கு முன்னர், அதாவது இன்று மே மாதம் மூன்றாம் நாள் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் உள்ளூர் அதிகார சபைகள், தேர்தலில் போட்டியிடுகின்ற கட்சிகள், குழுக்கள் மற்றும் வேட்பாளர்களின் தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மூன்றாம் நாள் நடைபெறும் இறுதி அரசியல் பிரச்சார கூட்டங்களின் வீடியோ காட்சிகள் மற்றும் விவரங்களை நாளை நாலாம் நாளன்று ஒவ்வொரு தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசையில் ஒரு பிரதான செய்தி அறிக்கையில் மாத்திரம் பிரச்சாரம் செய்ய முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நாலாம் நாளன்று வெளியாகின்ற செய்தித்தாள்களில் அக்கூட்டங்களின் புகைப்படங்களையும் அறிக்கைகளையும் வெளியிட முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அலைவரிசையோடும் செய்தித்தாளோடும் இணைந்த சமூக ஊடகங்கள் மற்றும் ஏனைய அனைத்து சமூக ஊடக தளங்களின் நிர்வாகிகளுக்கும் இந்த நிபந்தனைகள் பொருந்தும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது முன்னூற்று ஐம்பத்து மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது முன்னூற்று ஐம்பத்து மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் நூற்று இரண்டு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நூற்று நாற்பத்து மூன்று பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் நூறு பேரும், கஞ்சா செடிகளுடன் நான்கு பேரும், போதை மாத்திரைகளுடன் நான்கு பேரும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது நூற்று எண்பத்து ஆறு கிராம் முன்னூற்று ஐம்பத்து மூன்று மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், முன்னூற்று முப்பத்து ஏழு கிராம் இருநூற்று இருபத்து ஆறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும், பத்து கிலோ நானூற்று எழுபது கிராம் முன்னூற்று எண்பது மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருளும், நூற்று அறுபத்து ரெண்டு போதை மாத்திரைகள், இருபத்து ஐயாயிரத்து முன்னூற்று அறுபத்து ஏழு கஞ்சா செடிகளும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் மின்சார கட்டண அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஜூன் மாதத்தில் மின்சார கட்டண திருத்தத்தின் போது கட்டண அதிகரிப்பு மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி அரசியல் கலந்துரையாடல் ஒன்றின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளுடன் இணைந்து மின்சார விலை நிர்ணயம் மேற்கொள்ளப்படுவதை அவர் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்தும் திறைசேரி இலங்கை மின்சார சபைக்கு காலவரையின்றி மானியம் வழங்க முடியாது. எனவே உண்மையான உற்பத்தி செலவுகளின் அடிப்படையில் மின்சார விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மீன்பிடித்துறை போன்ற பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு திறைசேரி மூலம் நிவாரணம் வழங்க முடியும். எனினும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் போன்ற அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் வணிக கொள்கைகளின் அடிப்படையில் செயற்பட வேண்டும் என்று ஜனாதிபதி தெளிவுபடுத்தியுள்ளார். இதன்படி மின்சார கட்டண உயர்வு தொடர்பான ஊகங்களை ஜனாதிபதி உறுதி செய்துள்ளார். மின்சார கட்டணங்களின் அடுத்த திருத்தம் ஜூன் முதலாம் நாள் மேற்கொள்ளப்படும் என்பதையும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இது ஒரு தேர்தல் தந்திரம் அல்ல என்றும் கணிப்புகள் மற்றும் ஒழுங்குமுறை மேற்பார்வையின் அடிப்படையில் திட்டமிடப்பட்ட சரிசெய்தல் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை இருநூற்று இருபது பில்லியன் மரபு கடன் சுமையை கொண்டுள்ளது. அது இப்போது மறுசீரமைக்கப்பட்டுள்ளது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த கடனில் ஒரு பகுதியே கட்டண மறுசீரமைப்பில் சிறிது அதிகரிப்பை ஏற்படுத்தும். எனினும் அது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பரில் இருந்த விகிதங்களை விட குறைவாகவே இருக்கும் என்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு பகுதிகளில் சுமார் இருபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் கன்னி வெடிகள் இன்னும் அகற்றப்படாமல் உள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் போரின் போது வடக்கு கிழக்கு பகுதிகளில் புதைக்கப்பட்ட கன்னிவெடிகள் சுமார் இருபத்து மூன்று சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் இன்னும் அகற்றப்படாமல் உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எனவே இந்த பகுதிகளில் உள்ள கன்னிவெடிகள் அவசரமாக அகற்றப்பட்டு மக்கள் வாழக்கூடிய இடங்களாக அவை மாற்றப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு ஜூன் முதலாம் நாளுக்குள் அனைத்து கன்னிவெடிகளையும் அகற்ற வேண்டும் என்ற கடமைகளை நிறைவேற்ற அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு கன்னிவெடியையும் அகற்றுவது மக்களின் நல்வாழ்விற்கும் நாட்டின் எதிர்காலத்திற்கும் இன்றியமையாதது என்றும், எனவே இந்த முயற்சியில் சர்வதேச சமூகத்தின் தொடர்ச்சியான ஆதரவை அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கன்னிவெடிகளை அகற்றுவது என்பது உடல் ரீதியான அச்சுறுத்தல்கள் மற்றும் ஆபத்தை நீக்குவது மட்டுமல்லாமல் மக்களின் கண்ணியம், வாழ்வாதாரம் மற்றும் அமைதியான வாழ்க்கை நிலைமைகளை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்டது என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கன்னிவெடி அகற்றும் செயல்பாட்டு திட்டத்தின் நன்கொடையாளர் ஒருங்கிணைப்பு மற்றும் பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
மன்னார் பிரதான வீதியில் பாரிய விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
மன்னார் யாழ் பிரதான வீதியில் பாரிய விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து மன்னார் யாழ் பிரதான வீதியில் கள்ளியடி பகுதியில் இன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னாரில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றும் பணியாளர்களை ஏற்றி வந்த தனியார் பேருந்து ஒன்று கள்ளியடி பகுதியில் பணியாளர்களை ஏற்றுவதற்காக வீதிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது குறித்த பேருந்துக்கு நேர் எதிரே அதிவேகமாக வந்த கனரக வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த குறித்த பேருந்துடன் மோதியுள்ளது. அத்தோடு குறித்த வீதியில் உந்துருளியில் நின்று கொண்டிருந்த ஒருவர் மீது மோதி பாரிய விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன்போது உந்துருளியில் நின்ற நபர் காயமடைந்ததுடன் அவரது உந்துருளியும் பலத்த சேதமடைந்துள்ளது. இதனுடன் குறித்த விபத்தில் கனரக வாகனத்தின் சாரதி மற்றும் உதவியாளர் ஆகிய இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். அத்தோடு ஆடை தொழிற்சாலை பணியாளர்கள் ஒன்பது பேரும் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து காயமடைந்தவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த விபத்து குறித்து இலுப்பைக்கடவை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
பயணி ஒருவரிடமிருந்து லஞ்சம் பெற்றுக்கொள்ள முயன்ற தொடருந்து பயணச்சீட்டு பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பயணச்சீட்டு இன்றி தொடருந்தில் பயணித்த பயணியொருவரிடமிருந்து லஞ்சம் பெற்றுக்கொள்ள முயன்ற தொடருந்து பயணச்சீட்டு பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் நாள் களனி பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட நபரொருவர் கொம்பனி தெரு தொடருந்து நிலையத்தில் வைத்து செல்லுபடியான பயணச்சீட்டு இன்றி தொடருந்தில் பயணித்த குற்றத்துக்காக தொடருந்து பயணச்சீட்டு பரிசோதகர்களினால் நிறுத்தப்பட்டுள்ளார்.
பயணச்சீட்டு இன்றி தொடருந்தில் பயணித்த குற்றத்துக்கான அபராத தொகையை செலுத்த அன்றைய நாள் அவரிடம் போதுமான பணம் இல்லாத காரணத்தினால் அவரது தேசிய அடையாள அட்டையை பயணச்சீட்டு பரிசோதகர் ஒருவர் பெற்றுக்கொண்டுள்ளார். தேசிய அடையாள அட்டையை மீண்டும் பெற்றுக்கொள்வதாயின் தனக்கு மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் வழங்குமாறு அவர் குறித்த பயணியிடம் தெரிவித்துள்ளார். நீண்ட பேரத்தின் பின்னர் லஞ்ச தொகையை ஆயிரத்து ஐநூறு ரூபாவாக குறைத்துக் கொள்ள தொடருந்து பயணச்சீட்டு பரிசோதகர் இணக்கம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சம்பவத்துடன் தொடர்புடைய பயணி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு தகவல் அளித்துள்ளார். அதனை அடுத்து பயணியிடம் இருந்து தொடருந்து பயணச்சீட்டு பரிசோதகர் லஞ்சம் பெற்றுக்கொள்ள முயன்ற போது அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளினால் மடக்கி பிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவிக்கும் சலுகைகளை குறைப்பதற்கான ஒரு பிரேரணையை விவாதிக்க நாடாளுமன்றம் முடிவு செய்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது மனைவிமார் அனுபவிக்கும் சலுகைகளை குறைப்பதற்கான ஒரு பிரேரணையை விவாதிக்க இலங்கை நாடாளுமன்றம் முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மே எட்டு மற்றும் ஒன்பதாம் நாட்களில் நாடாளுமன்றம் கூட உள்ளது. அதன்படி மே எட்டு முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் முற்பகல் பத்து மணி வரையிலான நேரம் நாடாளுமன்ற அலுவல்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. வாய்மொழி கேள்விகளுக்கான பதில்களுக்கு முற்பகல் பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நாடாளுமன்றத்தின் நிலையியற் கட்டளையின் கீழ் கேள்விகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சமர்ப்பிக்கப்பட்ட இறக்குமதி வரிகள் தொடர்பான சுங்க கட்டளை சட்டத்தின் தீர்மானம் விவாதிக்கப்பட உள்ளது. பின்னர் மாலை ஐந்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை எதிர்க்கட்சியின் ஒத்திவைப்பு பிரேரணை எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
விசேட அதிரடிப்படையில் முன்னர் கடமையாற்றிய அதிகாரி ஒருவர் திருட்டு சம்பவம் ஒன்றின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விசேட அதிரடிப்படையில் முன்னர் கடமையாற்றிய அதிகாரி ஒருவர் திருட்டுச் சம்பவம் ஒன்றின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் அகங்கல்லை நகரில் அப்போதைய மதிப்பில் சுமார் நான்கு லட்சம் ரூபா பெறுமதியான உந்துருளி ஒன்று காணாமல் போயிருந்தது. அத்துடன் உந்துருளியின் பையினுள் இருந்த பத்தாயிரம் ரூபாவும் சேர்த்து களவாடப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீண்ட விசாரணையின் பின்னர் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் விசேட அதிரடிப்படையில் முன்னர் கடமையாற்றிய ஒருவரை கைது செய்துள்ளனர். குறித்த நபர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை தொடக்கம் விசேட அதிரடிப்படையிலிருந்து தப்பியோடிய ஒருவர் என்றும் தெரிய வந்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். பரிசுத்த திருத்தந்தையின் தோற்றத்தில் ட்ரம்ப் இருக்கும் ஏ ஐ புகைப்படம் தற்போது இணையதளத்தில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது.
கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவரான திருத்தந்தை பிரான்சிஸ் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த இருபத்தி ஓராம் நாள் வத்திக்கானில் மரணமடைந்தார்.
வத்திக்கானுக்கு வெளியே உள்ள பசிலிக்கா பேராலயத்தில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இறுதி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகவியலாளர்களை சந்தித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கத்தோலிக்க திருச்சபையை யார் வழிநடத்த வேண்டும் என்பது குறித்த கேள்விக்கு நானே அடுத்த திருத்தந்தையாக இருக்க விரும்புகின்றேன், அதுவே என்னுடைய முதல் தேர்வாக இருக்கும் என்று நகைச்சுவையாக தெரிவித்திருந்தார். இது இவ்வாறிருக்க பரிசுத்த திருத்தந்தையின் தோற்றத்தில் ட்ரம்ப் இருக்கும் ஏஐ புகைப்படத்தை தனது இன்ஸ்டா பக்கத்தில் அவர் பகிர்ந்துள்ளார். இந்த புகைப்படம் தற்போது இணையதளத்தில் அதிகளவானோரின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
பாகிஸ்தானின் ஏவுகணை சோதனையானது இந்தியாவுடனான பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளதாக பாகிஸ்தான் சற்று முன்னர் அறிவித்துள்ளது. அப்தாலி ஆயுத அமைப்பு என்று அழைக்கப்படும் இந்த ஏவுகணை பயிற்சி ஐஎன்டியூஎஸ்ஸின் ஒரு பகுதியாக ஏவப்பட்டதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. காஷ்மீர் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலிற்கு பின்னர் இந்தியாவுடன் அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் பாகிஸ்தானின் இந்த ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டுள்ளமையானது இந்தியாவுடனான பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.